தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். முதல்ல நம்ம இந்த மாசத்துக்குண்டான ஜூலை மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை பார்த்துப்போம். ஜூலை மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மிதுன ராசியில் சுக்கிரன் புதன், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. புதன் ஏற்கனவே கடகராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சனி கும்பராசியிலும் ராகு மீனராசியிலும் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் செவ்வாய் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே சமயம் இந்த மாதம் ஜூலை பதினாறாம் தேதி ராத்திரி பதினேழாம் தேதி விடியற்காலையில் சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால ஆடி மாத பிறப்பு ஏற்படுகின்றது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிங்கிறது அவருடைய உச்சஸ்தானம், கன்னி ராசி நோக்கி பயணப்படுறாரு. அதனால சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுதான் இந்த வா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். சந்திரன் இந்த மாதம் ஒன்னாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் ஜூலை ஐந்து ஆனி அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூலை பதினொன்று ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகம். ஜூலை பதினேழு ஆடி மாத பிறப்பு கோ பத்ம விரதம் அன்னைக்கு, அதாவது ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு கோ பத்ம விரதம். ஜூலை பதினேழு டு பத்தொம்போது ரதி ரஜஸ் நதி ரஜஸ்வலா, அதாவது வருஷா வருஷம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் மூன்று நாட்கள் வந்து நதிகள் தங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நிகழ்வாக இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூன்று நாட்கள் வந்து பெண்களுக்கு தீட்டு வரா மாதிரி அந்த மூன்று நாட்கள் நதிகளுக்கு தீட்டுங்கிறதுனால அந்த மூன்று நாட்கள் மக்கள் அதில் குளிக்காமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நதி குளியல் அவாய்ட் பண்ணணும்.
ஜூலை இருபத்தி ஒன்று வியாச பூஜை, ஜூலை இருபத்தி ஒன்பது ஆடி கிருத்திகை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகி குருவோடு இணையக்கூடிய வகையில் இருக்கார். இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது பல ராசிகளுக்கும், ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிகளுக்கும் யோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் பலன்கள் சொல்லியிருக்கேன். அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதம் முதல், அதாவது ஜூலை பன்னெண்டுக்கு மேலே பல நல்ல நல்ல பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இனி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் பலாபலன்களை ஆராய்வோம். துலாம் ராசி. அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி குருவோடு இணைகிறாரு. குரு மங்கள யோகம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்து குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை நடத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற காலமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் உங்களுக்கு சில இடமாற்றம் அல்லது தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர், அதாவது சுய தொழில் செய்பவர்கள், பிஸ்னஸ் ஆண்டர்பிரனர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் மாற்றமோ அது அல்லது உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு சிறு சர்வீஸ் மாற்றமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் ஜூலை ஒன்று இரண்டு இரண்டாம் தேதி காலை பதினோரு மணி வரை. அதன் பிறகு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது மாலை நான்கு மணி வரை. இந்த மாதத்தில் உங்களுக்கு மனக்கசப்புகளை தரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் இந்த தடவை ரெண்டு வருது உங்களுக்கு. அதாவது மாத ஆரம்பத்தில் ஜூலை ரெண்டாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி காலை பதினோரு மணி பதினாலு நிமிஷத்துலேருந்து ஜூலை நாலாம் தேதி மதியம் மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம், முதல் சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் மாத கடைசியில் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நான்கு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம், அதாவது சந்திரன் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணும் காலம். இந்த சந்திராஷ்டமத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் அம்பாள் வழிபாடு செய்யணும். துர்க்கை வழிபாடு, துர்கா சப்த ஸ்லோகி பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு சங்கடங்கள் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். நல்ல நிம்மதியான நாட்களாக இந்த சந்திராஷ்டம நாட்கள் கூட அனுகூலத்தை ஏற்படுத்தும்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை மூன்று கிரக சேர்க்கை, இரண்டு கிரக சேர்க்கை பார்க்க போகிறாங்க. குரு மட்டும் பார்த்துட்டு இருக்காரு மாத ஆரம்பத்தில். மாத ஆரம்பத்தில் குரு சந்திரன் சேர்க்கை பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஏற்பட்டதற்கு பிறகு குரு செவ்வாய் சேர்க்கை இரண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. அதனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உஷ்ணத்தை கக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு அறிவை அறிவுரை சொல்லக்கூடிய வகையில் இருந்ததுன்னா அது பெ பெரிதாக கெடுபலன்களை ஏற்படுத்தாது. அதனால் இரண்டாம் இடத்திற்கு குரு செவ்வாயின் பார்வை கிடைக்கின்ற பொழுது உங்களுக்கு அனுகூலமான வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் மாத பிற்பகுதியில் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த ராசியில பிறந்த இளம் தலைமுறையினர், வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு மாத முற்பகுதியில் ஆறாம் தேதிக்குள்ளார முயற்சி எடுத்து காரிய வெற்றி ஏற்படுத்திக்கலாம். அப்படின்னா மாத பிற்பகுதியில் ஜூலை முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே தான் வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி சப்போஸ் வேலை கிடைச்சா கூட உங்களுக்கு வந்து ஆஃபர் லெட்டர் வருமே தவிர உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு, ஜாயினிங் லெட்டர் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக புதன் ஒன்பதாம் பத்தாம் இடத்துல இருக்காரு. அந்த இடத்துக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும் பயிற்சியாகும் பொழுது மாத பிற்பகுதியில் ஜூலை பதினேழு தேதிக்கு மேலே உங்களுக்கு தொழில் ரீதியாக அரசாங்க வகையில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அரசு அதிகாரிகளின் மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த துலாம் ராசியில பிறந்தவாளுக்கு குறிப்பாக சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவங்க, இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, இல்லை வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சனி பாதிப்புகள் குறையக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்கள் மத்தியிலும் உங்களுடைய சக பணியாளர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். பேசக்கூடிய வார்த்தைகள் மட்டும் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு உங்களுக்கு மனசில் தோணினதெல்லாம் பேசிட்டீங்கன்னா அது உங்கள் பேரில் இருக்கிற நன்மதிப்பையும் மரியாதையையும் கெடுப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மழை நீர் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு மழையினால் கஷ்டங்கள் ஏற்படாது. அனுகூலமாக இருக்கக்கூடிய நகை வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல பலன்கள் ஏற்படுறதுனால வீடு மனை சார்ந்த பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற சுப செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் துர்கா சப்தஸ்லோகியை தினமும் சொல்லி வாருங்கள். துர்கையை வணங்கி வணங்கி வாருங்கள். அம்பாளை வணங்குங்கள். அம்பாளுக்கு உண்டான லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து வாருங்கள். தினமும் ஒரு தடவை காலையில் எழுந்திரிச்ச உடனே சொல்லுங்க, உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். உங்களுக்கு உங்களை மீது இருக்கக்கூடிய துர் எண்ணங்கள், துர் கண் திருஷ்டி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை உங்களுக்கும் இருக்கும். அதே பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கின்றோம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்கள் மூலமாக வாட்ஸ்அப் அண்டு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.